கோவை சரவணம்பட்டி வாகராயம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சவுடேஸ்வரி மண்டபத்தில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் செயல்பட்டு வருகின்ற சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் இந்திய அரசு ஜவுளி அமைச்சகம் நெசவாளர் சேவை மையம் சேலம் சார்பில் இணைந்து நடத்திய நெசவாளர்களுக்கான நெசவாளர் அடையாள அட்டை என்றழைக்கப்படும் பேச்சான் கார்டு வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சேலம் மத்திய அரசு நெசவாளர் சேவை மையம் இணை இயக்குநர் கார்த்திகேயன் நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார் இதில் சில்க் வில்லேஜ் கைத்தறி நிறுவன தலைவர் கைத்தறி முருகேசன் பழனிவேல் ராஜாராம் மோப்பிரியப்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் சசிகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் சுமார் முந்நூறுக்கும் மேற்பட்டோர் நெசவாளர்களுக்கு அங்கீகார அட்டை வழங்கப்பட்டது விழாவின் ஒரு பகுதியாக நெசவாளர் அடையாள அட்டை குறித்து சில்க் வில்லேஜ் கைத்தறி நிறுவன தலைவர் கைத்தறி முருகேசன் கூறியதாவது என் பேர் முருகேசன் சில்க் வில்லூம் இன்ஸ்டியூட் சிஓ தான் இப்போ ஆக்சுவலாக என்ன எல்லா எல்லா நெசவாளர்களுக்கும் நம்ம நிறையா ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம் நிறைய ஸ்கீம் வருஷம் வருஷம் அலௌன்ஸ் பண்ணுறாங்க பட் இந்த ஸ்கீம் எல்லாம் நெசவாளர்களுக்கு இடையில் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது இந்த சில்க் உள்ளேஜுடைய வேலை என்னென்னா ஒரு விழிப்புணர்வு ஏதாவது இந்த என்னென்ன சலுகை இருக்குதுன்னு சொல்லி எல்லா நெசவர்களுக்கும் பயன்படுறதுக்காக இது வந்து எல்லா நெசவாளர்களுக்கும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணணும் இந்த சில்க் உள்ளேஜுடைய ஒரு பெரிய ஏற்பாடு தான் இந்த முகாமுங்க இது இது இன்னொன்று என்னென்னா நிறைய நெசவர்களுக்கு க கஷ்டப்படுறாங்கன்னா என்னால் நம்ப முடியலைங்க காரணம் காணினா ஒரு ஒற்றுமை இல்லாத காரணம் இப்போ எல்லா நெசவலும் ஒற்றுமை இருந்தாங்கன்னா நிறைய ஸ்கீம் வந்து நாங்கள் வந்து சனல் கவர்மெண்ட்லேருந்து செட் கவர்மெண்ட் எல்லா இதுலேயும் வந்து நிறையா ஸ்கீம் வந்து நாங்கள் எல்லா நெசவர்களுக்கும் உதவி பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்கும் நீங்கள் எனிடைம் நீங்கள் வந்து ராமநாதபுரத்தில் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது சில்க் வில்லேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நெசவலுக்குடைய என்னென்ன எல்லா சலுகையும் நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணித்தரோம் உதவி பாதங்கள் நெசவாளுடைய பென்ஷன் திட்டம் கவுர்மெண்டில் அனைத்து சலுகையும் நெசவாள இலையர்பான் பண்ணிக்கிட்டு உதவு உதவி வேணும்னா நீங்கள் எங்களை சில்க் வில்லேஜுக்கு வாங்க ராமநாதபுரத்துக்கு வாங்கி சார் வேறு என்ன

நான் பெண்களுக்கு வந்து எப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு பீஸ் கட்டுறந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க மாதிரி நாங்கள் வந்து சமர்த்தின ஒரு ப்ரோக்ராம்லாம் பண்ணுறோம் சார் எல்லா பெண்களுக்கும் வந்து வேலை வாய்ப்புக்கு கொட்டி கிடக்கு சார் அதே மாதிரி நீங்கள் எங்கள் சில்க் காலேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் யாருமே பெண்களுக்கு வந்து ஐடியில் உள்ளவங்களே எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து படிச்சுக்கிறாங்க சார் ஐடியோடைய வேலையை வந்து உதவி உதவி தள்ளிவிட்டு எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கு வந்து டிசைனிங் நேச்சுரல் டைங் வீவிங் எல்லாமே கற்றுக்கிட்டு வர நிறையா வந்துகிட்டு இருக்காங்க சார் அதே மாதிரி எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ ஆர்வமாக இருக்காங்க சார் இந்த பெண்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க நிறையா எங்கள் எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு நிறையா வந்துகிட்டு இருக்காங்க சார் பெண்கள்